ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் பேர் நித்யா. நித்யா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் புது கதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் மூணாவது சிஸ்டர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் மூணாவது சிஸ்டர். நம்ம கதையில் இன்னொருத்தவங்க வரணும், இப்போ வந்துடுவாங்க பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் நாலாவது சிஸ்டர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த நாலு சிஸ்டருக்கு ஒரே ஒரு தம்பி. ஓகே ஓகே, இப்போ எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துருவோமா? ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் எங்கள் அப்பா. அப்பா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்.
ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஆமாம், எனக்கு நாலு பொண்ணுங்க, ஒரு பையன்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பாவை பார்த்துட்டீங்க. இப்போ எங்கள் அம்மா வருவாங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் அம்மா, பேர் காவேரி.
வணக்கம் மக்களே எல்லோருக்கும்.
ஓகே, இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கவே நேரம் சரியாக போயிடுச்சு. இன்னும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இப்போதைக்கு கதைக்கு போவோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். என் பேருங்க தாங்க நந்தினி. நான் மூத்த பொண்ணுங்க. நான் ஒரு வீட்டில் வேலை பார்க்குறேங்க. நான் வேலை பார்க்குற வீட்டுக்கு போவோமா? இதுதான் நான் வேலை பார்க்குற வீடு. ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் ஓனர். இவருக்கு ஒரு பையன் இருக்குது. நந்தினி, இப்போ தான் வரையா வேலைக்கு? ஆமாங்க, அப்போ தான் வந்தேன். 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, சமையல் முடிச்சிடுறேன். சரிம்மா நந்தினி, டக்குன்னு வேலையை பாரு. சரிங்கய்யா. ஐயா போயிட்டாரு, டக்குன்னு சமைப்போம் பசிக்குன்றாரு. ஐயா, சமையல் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லவே இல்லையா?
எப்பயுமே நந்தினி சமையல் எப்பயுமே பெஸ்ட்டாக தான் இருக்குமா.
ஆமாங்க டாடி, நம்ம நந்தினி அக்கா சமையல் எப்பயுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். Thanks பெரியய்யா, thanks Chinnaiya. அக்கா, உங்களுக்கு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன், என்னை ஐயான்னு சொல்லாதீங்க, தம்பின்னு கூப்பிடுங்க. நானும் உங்க தம்பி வயசு தானக்கா, அப்புறம் என்ன என்னை மட்டும் ஐயான்றீங்க?
ஆமாம்மா நந்தினி, நீ தம்பியை தம்பினே கூப்பிடுயா.
இல்லைங்க, நான் போய் எப்படிங்க தம்பியை போய் அப்படி கூப்பிட முடியும்? அக்கா, எனக்கு மரியாதை கொடுக்க வேணாம். உங்க தம்பியை எப்படி கூப்பிடுவீங்க நீங்க? டேய் வாடா, டேய் போடா அப்படின்னு சொல்லுவேன் ஐயா. அக்கா, கிண்டல் தானே பண்றீங்க? சேச்சே, நான் போய் உங்களை கிண்டல் பண்ணுவேனா ஐயா? அக்கா போதும், ஐயாவை ஸ்டாப் பண்ணுங்க. அப்ப இருந்து ஐயான்னு கூப்பிட்டுட்டு இப்போ திடீர்னு தம்பின்னு கூப்பிட்டா எப்படியா கூப்பிட முடியும்? எனக்கு அப்படி வரமாட்டேங்குதுங்கய்யா. அக்கா, அப்ப என் பேர் சொல்லி கூப்பிடுங்கக்கா.
ஆமாம்மா, நீ என் பையனை போட வாடான்னு கூப்பிடலைனாலும் பரவாயில்ல, பேர் சொல்லி கூப்பிடுமா.
சின்னையா சின்னையான்னு கூப்பிட்டு இப்போ திடீர்னு பேர் சொல்லி கூப்பிட சொல்கிறீங்க, எனக்கு பேர் மறந்துட்டேயா?
ஏன்க்கா ஏன் இப்படி பண்றீங்க?
சாரி சின்னையா.
அக்கா மறுபடியும் சின்னையா சின்னையாண்டாதீங்க, என் பேர் அஜய்.
சரிங்க சின்னையா. ஐயோ சாரி சாரி அஜய்.
அக்கா நீங்க கூப்பிடுறது சூப்பரா இருக்கு, மறுபடியும் கூப்பிடுங்க.
அஜய்.
அக்கா மறுபடியும் சொல்லுங்கக்கா ப்ளீஸ்க்கா.
சரி அஜய்.
அக்கா மறுபடியும் கூப்பிடுங்கக்கா.
அஜய் எனக்கு வேலை இருக்கு அஜய், நான் போயிட்டு வந்துடுறேன் அஜய்.
டேய் அஜய் போதும், அக்கா போய் வேலை பார்க்கட்டும்.
சரிங்க டாடி.
சரி, பெரியையாவும் சின்னையாவும் சாப்பிட்டாங்க, பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு வீட்டுக்கு போவோம். சரி ஓகே, வீட்டுக்கு கிளம்புவோம், வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. வீட்டில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஐயோ அவன் வேற அங்கே நிற்பானே, என்ன பண்ணுறது? சரி ஓகே, சமாளிச்சு தானே ஆகணும், சமாளிச்சுக்கிருவோம். இந்த கஷ்டம்லாம் நம்ம தம்பி படித்து பெரிய பையில ஆகிற வரைக்கும் தான் இந்த கஷ்டம், அடுத்து எல்லாமே சரியாக போயிடும். பஸ்ஸு வேற இன்னும் காணோம், இன்னும் அவனும் வரல. இந்த வந்துட்டியான்ல.
நந்துமா இப்போதான் வேலை முடிஞ்சா?
எப்படா வேலை முடியும், இவ பின்னாடி சுற்றுவோன்னு நினச்சிட்டே இருந்தியா?
நந்து உனக்கா வெயிட் பண்ணுறேம்மா, நீ வரவும் நீ சேஃப்டியாக வீட்டுக்கு அமுச்சு விட்டுட்டு நான் அதுக்கப்புறமா போவேம்மா.
ஆமாம் நொந்துமா, நீ போய் அமுத.
நந்து இப்படிலாம் சொல்லாத நந்து.
வேற எப்படி சொல்லணும்?
நந்துமா உன் பின்னாடி 3 வருஷமாக தெரிகிறேன் நந்துமா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் நந்துமா. I love you.
இங்கே பாரு, என் சூழ்நிலை உனக்கு தெரியாது, என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் வேறு, உன்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் வேறு, புரிஞ்சுக்க ப்ளீஸ்.
உன் ஃபேமிலி சுச்சுவேஷன் எல்லாமே எனக்கும் தெரியும், அதனால தான் உன் பின்னாடி 3 வருஷமாக சுற்றிட்டு இருக்கேன். உன்னைய பின்னாடி கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான், புரிஞ்சுக்க.
நந்து புரிஞ்சுக்க நந்து ப்ளீஸ்.
நம்ம ரெண்டு பேரும் பேரில் கூட பிரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் கடவுள் நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரே நேமாக இருக்குது. நந்தகுமார் நந்தினி, நம்ம பேர்லேயே எவ்வளோ ஒற்றுமை இருக்குது, அது புரிஞ்சுக்க தெரியலையா நந்தினி?
பேச நல்லா தான் இருக்கும், பின்னாடி வாழும்போது தான் வாழ்க்கையுடைய அர்த்தமே புரியும்.
சரி நந்துமா, உனக்கு எப்போ நம்பிக்கை வருதோ அப்போ என்னோட சேர்ந்து வாழ ட்ரை பண்ணு. அது வரைக்கும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். வருவேன், உன்னை பார்ப்பேன், பேசுவேன் உனக்கு பிடிச்சிருந்தா. ஏன்னா உன்னை ஒரு நாள் கூட பார்க்காம என்னால் இருக்க முடியாது. ஏன்னா I love you. உன்னை விட்டு நான் போனேன்னா என் மூச்சு நின்று போச்சுன்னு அர்த்தம் நந்தினி.
நந்து அப்படி சொல்லாத நந்து, என் சூழ்நிலையை புரிஞ்சுக்க நந்து ப்ளீஸ்.